ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி Onam Satya special புளி இஞ்சி recipe தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நான் வந்து புளியை வந்து ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு மீடியம் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நான் எடுத்திருக்கேன். அதை வந்து சுடு தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை ஊற வச்சுக்கலாம். இது ஊறுற கேப்பில் நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சியை தோல் சீவிட்டு எடுத்திருக்கேன். இது கூடயே ஒரு ஆறு ஏழு போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் வந்து தோல் சீவி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நான் வந்து நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வந்து நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் இந்த ரெசிபி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து நம்ம வந்து சாட்டே பண்ணணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இது நல்லா வந்து குக் ஆகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இது நல்லா வந்து சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியை இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து சாஃப்டாக வந்து நம்ம வதங்கி வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து இதை வந்து சிம்லேயே தான் பண்ணணும். ஹையில் வச்சு பண்ணிங்கன்னா தீஞ்சிடும். அதனால் சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். இதுக்கு நடுவில் புளி வந்து ரெடி ஆகிடுச்சி, நல்லா ஊறிடுச்சு. புளியை நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி புளி தண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது வந்து நல்லா வந்து குக் ஆகிட்டே இருக்குது. இதை நல்லா வந்து சோட்டே பண்ணிகிட்டே இருக்கணும். அடியில் விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். நல்லா வந்து சாட்டே பண்ணிகிட்டே இருக்கணும். இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா சாட்டே பண்ணிக்கணும். இஞ்சி வந்து நல்லா மொத்தன இஞ்சியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நான் ரெண்டு போல் பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். இது வந்து வெறும் மிளகாய் தூள் தான். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைனா மசாலாலாம் கரிஞ்சிடும். அதனால தான் இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ஆஃப் கப் அளவுக்கு தண்ணியும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து கொதித்து வரணும். இந்த மாதிரி நல்லா சலசலன்னு கொதித்து மசாலாவோட பச்சை வாசனை வந்து போகணும். இந்த மாதிரி போனதுக்கப்புறமா நான் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லத்தில் மண் எதுவும் இல்லாத மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. மண் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தனியாக வந்து தண்ணி ஊற்றி அதை வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை இதோட ஆட் பண்ணிடுறேன். அதோட நம்மளோட தாளிப்பு ரெடி ஆகிடுச்சி. அண்ட் இந்த ரெசிப்பியும் வந்து நல்லா திக்காகி வந்துடுச்சு. நம்மளோட தாளிப்பை இந்த புளி இஞ்சி ரெசிபியோட நம்ம வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா நம்மளோட புளி இஞ்சி ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேவ் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye. Take care of your health.